1992 முதல் 2004 காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக புகழ்பெற்றவர் தான் நடிகை சௌந்தர்யா. இவரது cinema பயணம் எப்படி தொடங்கியது? இவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏழை குழந்தைகளுக்காக அவர் செய்து வந்த உதவி இன்றும் வேறொரு வகையில் தொடர்ந்து வருகிறது. ஹெலிகாப்டர் விபத்தின் போது என்ன நடந்தது? நடிகை சௌந்தர்யாவோட cinema பயணம் மற்றும் பர்சனல் லைஃப் பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தில் இருக்கும் கஞ்சிக்குண்டை கிராமத்தில் 1972ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி பிறந்தார் சௌந்தர்யா. இவரின் உண்மையான பெயர் KS Soumya. இவரின் சகோதரர் அமர்நாத். இவர்தான் இவருடைய வெற்றிக்கு பக்கபலமாக இருப்பவர் என்று பல முறை பேட்டியில் கூறியிருந்தார். இவரது தந்தை KS Sathyanarayana Kannada திரையுலகில் கதையாசிரியராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்தவர். பெங்களூரில் MBBS படிப்பில் சேர்ந்த சௌந்தர்யா முதல் ஆண்டு படிப்போடு வெளியேறினார். தமிழில் RV Udhayakumar இயக்கிய பொன்னுமணி படத்தின் மூலம் கார்த்திக்கு ஜோடியாக அறிமுகமானார். அந்த படத்தில் யார் இது என்று கவனிக்கக்கூடிய வகையில் இவரது நடிப்பு திறமை இருந்தது. அடுத்தடுத்து ரஜினியுடன் அருணாச்சலம், படையப்பா, கமலுடன் காதலா காதலா என்று அடுத்தடுத்த கட்டத்திற்கு உயர்ந்தார். அதோடு விஜயகாந்த், விக்ரம், அர்ஜுன், பார்த்திபன் என அப்போது முன்னணி நடிகர்களாக இருந்த அத்தனை பேருடனும் நடித்தவர். தமிழைப் போலவே தெலுங்கிலும் உச்சத்தில் இருந்தார். சிரஞ்சீவி தொடங்கி வெங்கடேஷ் வரை பல ஹீரோக்களின் படத்திலும் சௌந்தர்யா தவிர்க்க முடியாத இடத்தை அப்போது பிடித்திருந்தார். முதல் படத்திலேயே தன்னுடைய நடிப்பு முத்திரையை பதிவு செய்தவர் சௌந்தர்யா. பல படங்களில் சௌந்தர்யா நடித்திருந்தாலும் தவசி படத்தில் விஜயகாந்திற்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையே இருந்த கெமிஸ்ட்ரி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தது. தமிழில் மிகப்பெரிய வெற்றியடைந்த சூரிய வம்சம் படத்தின் ரீமேக் மூலம் இந்தியில் நாயகியாக அறிமுகமானார். தமிழில் பிரபலமான டிவி சீரியல் மூலம் சின்னத்திரைக்கு அறிமுகமாக 2004ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சௌந்தர்யா தயாராக இருந்தார். முன்னணி சேனல் ஒன்றில் ஒளிபரப்பாக இருந்த அந்த சீரியலில் நடிக்கவும் ஒப்புக்கொண்டு அதற்கான வேலைகளும் தொடங்கப்பட்டன. ஆனால் பாஜகவுக்காக 2 மாத காலம் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டி இருந்ததால் சௌந்தர்யாவால் அந்த சீரியலில் நடிக்க முடியவில்லை. இதையடுத்து மற்றொரு ஹீரோயின் நடிக்க அந்த சீரியல் ஒளிபரப்பாகி டிஆர்பியில் மிகப்பெரிய ஹிட்டானது. அது எந்த சீரியல் என்பதை இந்த வீடியோவின் இறுதியில் பார்க்கலாம். 1992ஆம் ஆண்டு தொடங்கி 2004ஆம் ஆண்டு வரை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என பல மொழிகளிலும் நடித்த அவர் டோலிவுட்டில் சாவித்திரிக்கு பிறகு பிரபலமான நடிகையாக இருந்தார். அதிலும் குறிப்பாக இவர் வெங்கடேஷுடன் ஜோடி சேர்ந்து நடித்த படங்களில் அவர்களின் ஜோடி பொருத்தம் NTR சாவித்திரிக்கு இணையாக கொண்டாடப்பட்டது. ஏழை குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக 3 பள்ளிகளை நடத்தி வந்திருக்கிறார். தன்னுடைய அப்பாவின் பெயரிலேயே அவைகளை நடத்தி ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு கல்வியை தந்திருக்கிறார். பெங்களூரில் இதற்காகவே 3 பள்ளிகளை தொடங்கி நடத்தி வந்தார்.
சௌந்தர்யா உயிரிழந்த பிறகு அவரது தாய் மஞ்சுளா அமர் சௌந்தர்யா வித்யாலயா என்ற பெயரில் பள்ளி கல்லூரிகளையும் தொடங்கி நடத்தி வருகிறார். 2003ஆம் ஆண்டு தாய் வழி உறவினரான GS Raghu என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். தமிழில் ரஜினி நடித்த சந்திரமுகி படத்தை கன்னடத்தில் ஆப்தமித்ரா என்ற பெயரில் பி வாசு எடுத்திருந்தார். அந்த படம் 2004ஆம் ஆண்டு வெளியானது. அந்த படத்தில் நடித்து முடித்ததும் சினிமாவை விட்டு ஒதுங்க முடிவெடுத்திருந்தார் சௌந்தர்யா. அந்த சமயத்தில் தனது சகோதரரின் வற்புறுத்தலால் பாஜகவில் இணைந்திருக்கிறார். 2004ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்த போது சௌந்தர்யா தென்னிந்தியாவில் மிக பிரபலமான நட்சத்திரமாக இருந்தார். அப்போது நடந்த மக்களவை தேர்தலில் தற்போதைய தெலுங்கானா கரீம் நகரில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தனது சகோதரரும் எழுத்தாளருமான அமர்நாத், பாஜகவை சேர்ந்த ரமேஷ் கடம் ஆகியோருடன் தனி ஹெலிகாப்டர் மூலம் கரீம்நகர் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. பெங்களூரை அடுத்த ஜகூர் விமான தளத்தில் இருந்து புறப்பட்ட ஹெலிகாப்டர் பெங்களூர் அருகே விபத்துக்குள்ளாகி இறந்துவிட்டார். அவரது உடல் அடையாளம் காண முடியாத அளவுக்கு எரிந்துவிட்டது. அவரது அண்ணன் அமர்நாத்தும் அதில் பலியானார். ஹெலிகாப்டர் புறப்பட்டு 100 அடி உயரம் மேலெழுந்த நிலையில் அருகில் இருந்த வேளாண் பல்கலைக்கழக வளாகத்தில் விழுந்து நொறுங்கியது. விழுந்த வேகத்தில் தீப்பிடித்து எரிந்த விமானத்தில் இருந்த 4 பேரும் அடையாளம் தெரியாத அளவுக்கு கருகியிருந்தனர். 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 11 காலை 11:05 மணிக்கு புறப்பட்ட ஹெலிகாப்டர் ஒரு சில நிமிடங்களிலேயே விழுந்து நொறுங்கியது. அவரது திடீர் மரணம் தென்னிந்திய திரையுலகையே உலுக்கியது. சௌந்தர்யா உயிரிழக்கும் போது அவருக்கு வயது 31. மேலும் அவர் 2 மாதம் கர்ப்பிணியாக இருந்தார். தமிழின் முன்னணி டிவி சேனலான சன் டிவியில் ஒளிபரப்பாகி மிகப்பெரிய இட்டடித்த சீரியல் தான் கோலங்கள். தேவயானி நடித்த அந்த சீரியல் தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக 1000 எபிசோடுகளை கடந்த சீரியல். அந்த சீரியல் மூலமாகத்தான் சின்னத்திரையில் அறிமுகமாக இருந்தார் சௌந்தர்யா. ஆனால் அது நடக்காமலே போனது. சௌந்தர்யா கடைசியாக தனது சகோதரரின் மனைவியிடம் 2 விஷயங்களை கேட்டாராம். கட்சி பிரச்சாரங்களுக்கு செல்லும் போது காட்டன் புடவையில் சென்றால்தான் பொருத்தமாக இருக்கும் என்று சில காட்டன் புடவைகளை அண்ணியிடம் கேட்டு வாங்கி கொண்டாராம். பிறகு தன் அண்ணனுடன் வாசல் வரை சென்றவர் மறுபடியும் வீட்டிற்குள் வந்து குங்குமம் கொடுங்க என்று அண்ணியிடம் கேட்டு வாங்கி வைத்துக் கொண்டாராம். பின்னர் திரும்பி வரவே இல்லை என அவரின் சகோதரர் மனைவி உருக்கமாக கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.